நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கார்த்திகை தீப திருநாள் அப்படின்றது ரொம்பவே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் பிரகாசத்தோடும் கொண்டாடப்படும் ஒரு திருவிழா அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அந்த கார்த்திகை தீப திருவிழா அன்னைக்கு செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த அற்புதமான நாளில் வீடுகளில் விளக்கேற்றி இறைவனை வழிபாடு செய்வது வழக்கமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த நாளில் திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதே போல் இந்த நாளில் அண்ணாமலையார் கோவில் மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். ஒவ்வொரு ஆண்டும் இந்த தீபம் ஏற்றப்படும் அந்த நேரத்தை பார்த்து அந்த தீபத்தை பார்த்துவிட்டு நம்ம வீட்டிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அந்த வகையில் கார்த்திகை தீப திருவிழா திருநாள் அன்னைக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கார்த்திகை தீப திருநாள் என்னைக்கு வருது இந்த வருடம் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். இந்த தீப திருநாள் அன்னைக்கு எல்லாருமே வீட்டு வாசல் முன்பாக கட்டாயமாக புதிய விளக்குகளை வைக்க வேண்டும் அப்படின்னும், என்னதான் நம்ம பழைய விளக்குகளை போன வருடம் பயன்படுத்தின அந்த விளக்குகளை வைத்திருந்தாலும் அதை துடைத்து சுத்தப்படுத்தி அதற்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த விளக்குகளை பயன்படுத்தலாம் அப்படின்னும், முடிந்தவரை இரண்டு அகல் விளக்குகளாவது புதிதாக வாங்கி அதை வாசல் வீட்டு வாசலுக்கு முன்பாக கட்டாயமாக ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மற்ற இடங்களில் பழைய விளக்குகளை வைக்கலாம், அதில் தவறு கிடையாது. அதே போல் விளக்குகளை முதல் நாளே சுத்தம் செய்து வைத்திருக்க வேண்டும். அந்த நாளில் விளக்கில் சுத்தமான எண்ணெய் ஊற்றி, அதிலும் குறிப்பாக நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. பஞ்சு திரி போட்டு சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. விளக்கு ஏற்றும் சரியான திசை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கார்த்திகை தீபம் அன்னைக்கு கிழக்கு திசையில் விளக்கு ஏற்றினால் கஷ்டங்கள், நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னும், மேற்கு திசையில் விளக்கு ஏற்றினோன்னா கடன் தொல்லை நீங்கும் அப்படின்னும், வடக்கு திசையில் விளக்கு ஏற்றுவது திருமண தடையை நீக்கும் ஒரு அற்புதம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தெற்கு திசை பார்த்து கண்டிப்பாக தீபம் ஏற்றவே கூடாது அப்படிங்கிறதும் அது மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஒரு முகம் தீபம் ஏற்றினோன்னா நம்ம நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல் இரண்டு முகம் தீபம் ஏற்றினோன்னா நம்ம குடும்பத்தில் நன்மைகள் பல கிடைக்கும் அப்படின்னும், மூன்று முகம் தீபம் ஏற்றினோன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னும், நான்கு முகம் தீபம் ஏற்றினோன்னா செல்வம் பெருகும் அப்படின்னும், ஐந்து முக தீபம் அப்படிங்கிறது சகல நன்மைகளும் கிடைக்கும் ஒரு அற்புதமான தீபமாகவே பார்க்கப்படுது. முடிந்தவரை பூஜை அறையில் குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக, அதுவும் ஐந்து முகம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதே போல் எத்தனை தீபங்கள் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற குழப்பமும் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு ஒற்றை படை எண்ணிக்கையில் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. இருபத்தி ஏழு விளக்குகள் கட்டாயமாக ஏற்ற வேண்டும் அப்படின்னு ஏனென்னு பார்த்தோன்னா இருபத்தி ஏழு அப்படிங்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்குது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஏற்ற இருபத்தி ஏழு கட்டாயமாக விளக்குகள் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருபத்தி ஏழு விளக்குகள் வைக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக ஒன்பது விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதே போல் வீட்டில் படிக்கட்டுகள் இருந்தது அப்படின்னா தாராளமாக அந்த படிக்கட்டுகளில் ஒன்றன் பின் ஒன்றாக விளக்குகளை ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது ராகு கேது பகவானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள ஒரு அற்புதமான விஷயமாக பார்க்கப்படுது. படிக்கட்டு இருந்ததுன்னா படிக்கட்டிலில் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. திரு கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு காலையில் குளித்ததுமே ஏழரை மணிக்குள்ள குல தெய்வத்தை மனதில் நினைத்து பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நினைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அதே போல் மாலை நேரத்தில் அண்ணாமலைக்கு அரோகரா, நமச்சிவாய, சிவாய நம, சரவண பவ இந்த மந்திரங்களை அன்றைய நாள் முழுவதும் உச்சரித்துக்கிட்டே இருப்பது கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது. மாலை ஆறு மணிக்கு விளக்கேற்ற வேண்டும் அப்படின்னும் ஆறு விளக்குகளுக்கு குறையவே கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை ஒன்பது விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அதே போல் விநாயகர், முருகப்பெருமான், சிவபெருமான் படங்களை வைத்து பழம், வெற்றிலைப்பாக்கு, பொறி, பிடி கொழுக்கட்டை இது எல்லாத்தையுமே நெய்வேத்தியமாக செய்ய வேண்டும் அப்படின்னும் தீபாராதனை காட்டி பிரசாதம் சாப்பிட்டு அந்த விரதத்தை முடிக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் திருக்கார்த்திகை அன்னைக்கு விரதமிருந்து முருகனை வழிபாடு செய்தோனா அனைத்து நலமும் பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கோவிலில் ஏற்றப்படும் தீபத்திற்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குது. இந்த திருக்கார்த்திகை திருநாள் அன்னைக்கு முற்பிறவியில் நம்ம தெரியாமல் செய்த பாவங்கள் கூட கோவிலில் தீபம் ஏற்றுவதாலும் தீபத்தை தரிசிப்பதாலும் விலகிவிடும் அப்படிங்கிறதுனால திருக்கார்த்திகை அன்னைக்கு கோவில்களில் தீபஸ்தம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால் தீபஸ்தம்பம், அணையா தீபம், லட்ச தீபம், கோடி தீபம் அப்படின்னு பல பெயர்களில் ஏற்றி வைப்பாங்க. அந்த தீபத்தை தரிசிப்பது அப்படிங்கிறது பல கோடி புண்ணியத்தை நமக்கு பெற்றுத்தரும். கோவில் முன்பாக சொக்கப்பனை சில கோவிலில் கொளுத்துவாங்க. சிவபெருமானையும் முருகனையும் அக்னி வடிவமாக வழிபடும் வழிபாடு செய்யும் ஒரு அற்புதமான நிகழ்வாகவே இந்த சொக்கப்பனை இருக்குது. இந்த ஒரு அற்புதமான நாளில் வீட்டில் முடிந்தவரை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் சில விஷயங்கள் விளக்கு ஏற்றுவதற்கும் சரியான விதி அப்படிங்கிறது இருக்குது. அந்த விதையை எல்லாருமே தெரிந்து கொண்டு அதன்படி நம்ம ஏற்றணும். அப்படி அந்த விதியை மாற்றி நம்ம தீபம் ஏற்றும் பொழுது அந்த நன்மை கிடைப்பது அப்படிங்கிறதுல சில கால தாமதமாகும். அந்த தீபம் ஏற்றுவதற்கான முழு பலனையும் நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் திரு கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு தீபம் ஏற்றாமல் இருப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். கண்டிப்பாக அதை செய்யவே கூடாது. தீபம் ஏற்ற முடியாத சூழல் சில பெண்களுக்கு ஏற்பட்டாலும் கூட வீட்டில் இருப்பவர்களை வைத்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. கார்த்திகை மாதத்தில் வீட்டில் விளக்கேற்றி அலங்கரிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் தீபம் ஏற்றுவதற்கு பித்தளை விளக்கு, மண் விளக்கு, வெள்ளி விளக்கு இப்படி எது வேணாலும் நம்ம ஏற்றலாமே தவிர பிளாஸ்டிக் வகைகளான அந்த மாதிரி அலங்கார பொருட்கள் அந்த விளக்கை ஏற்றுவதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும் அப்படின்னும், மற்ற உலோகங்களால் செய்யப்பட்ட விளக்குகளை முற்றிலுமாக பயன்படுத்தவே கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பித்தளை விளக்கில் தீபம் ஏற்றும் பொழுது அதில் திரி, நெய், எண்ணெய் இட்டு ஒன்றிரண்டு மஞ்சள் அரிசி அல்லது பூ இதழ்களை சேர்த்து தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. அதே போல் மற்ற எண்ணெய்களை பயன்படுத்துவது, அதாவது கடுகு எண்ணெய், மற்ற எண்ணெய்களை பயன்படுத்துவது முற்றிலுமே ஒரு தவறான விஷயமாக பார்க்கப்படுது. இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விட்டு முடிந்தவரை தீபம் ஏற்றுவதில் உள்ள தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அந்த தீபத்தை ஏற்றி இறைவனை வழிபாடு செய்து கார்த்திகை தீப திருநாளில் இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.